அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் யாரும் அதை செய்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பீடி இழுக்காமல் இருக்காங்களா, சிகரெட் இழுக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறதுக்கும் விரும்புகிறேன், எதுக்கும் விரும்புகிறேன். இந்த விரதத்தின் மகிமை அது. அறுபது நாட்கள் அப்படி தனக்குள்ளே சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பான்னு சொல்ல சொல்ல தன்னை அறியாமலே ஆத்மாவில் போய் ரெக்கார்டிங் ஆயிரும். அந்த பழக்கத்தில் அந்த மாலையை கலத்தும் பொழுது, அறுபது நாள் கழித்து மாலையை கலத்தும் போது தன்னை அறியாமல் மனசில் எதையோ இழக்கிறது மாதிரி ஒரு உணர்வு நம்மளை தொடும். அப்படி தொடுகிற பொழுது மீண்டும் இந்த ஐயப்பசாமி விரதம் எப்பொழுது வருங்கிற எதிர்பார்ப்பு ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எல்லாரும் உள்ளத்திலும் தோன்றிடும். தோன்ற உடனே அவன் மீண்டும் மாலை போடணுங்கிற ஒரு தாகம் அவனுக்கு வந்துடும். புரியுதா? நிறைய பொம்பளைங்களுக்கு இதில் நிறைய பிரயோஜனம் உண்டு. ஏன்னா குடிகாரன் ரெண்டு மாதம் குடிக்க மாட்டான், வீட்டுக்குள்ள தொந்தரவு நடக்காது, சண்டை சச்சரவு போட மாட்டான். புரியுதா உங்களுக்கு? அதனால பொண்டாட்டி புறுத்துனா வற்புறுத்துவா, மாலையை பொடியா நமக்கு புண்ணியம் கிடைக்கட்டும், ஏன் இவ தப்பிக்கணும்ல அவன்கிட்ட இருந்து. அதுக்காக தப்பா நினைக்கக்கூடாது. ஐயப்பன் அந்த வழியிலையாவது இந்த மக்களை காப்பாத்தினான்ல, அதனால அந்த புனிதமான விரதத்தை மேற்கொள்வது நன்று. என்னுடைய பேரே ஐயப்பசாமி தான். ஐயப்பன் என்ற ஐயப்பசாமி தான் என்னுடைய இயற்கை பேர். எங்கள் குலதெய்வம் கருப்பசாமி, ஸ்ரீராமர், அன்னை பார்வதி, இதுதான் எங்களுக்கு முருகன். இவங்க தான் எனக்கு குலதெய்வம். புரியுதா? அதனால் எங்களுக்கு முதல் தெய்வமாக கருப்பசாமியை நாங்கள் வந்து அருள் எடுத்து வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பேர் வந்து ஐயப்பசாமி. அதனால் இந்த வருஷத்தில் இந்த மண்டல பூஜையினுடைய மறுநாள் ஐயப்பனுக்கு ஒரு திருநாளாக கொண்டு இந்த மாலையிலே அவருக்கு அலங்காரம் செய்து அற்புதமாக மேளதாளத்துடனும் சாமியுடைய பஜனையுடனும் சாமியுடைய ரதம் வந்து ஒரு சின்ன பவனி ஊர் பொது வழியில் நடக்க போகுது. எல்லாரும் புண்ணியமாக இருப்போம். மன ரீதியாக எல்லாரும் பக்குவப்படணும். ஆன்மீகவாதிகள் அனைவரும் மனசை அடக்கணும். கடவுளை வணங்கக்கூடியவனுக்கு போட்டி பொறாமை வஞ்சனை இருக்கக்கூடாது, கெட்ட எண்ணம் வரக்கூடாது. இன்னொருத்தன் இப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கானேங்கிற தாகம், ஒரு மன நோகல் இருக்கக்கூடாது. நீயும் வளர்ந்துக்கா. ஒரு இடத்துல தான் ஐயப்பனை கும்பிடணுமா? உலகம் முழுக்க கும்பிடலாம். ஒரு இடத்துல தான் சப்பரம் எடுத்து கும்பிடணுமா? கிடையாது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அத்தனை பேரும் அந்த உலாவை செய்யி, அத்தனை பேரும் அந்த விழாவை கோலாட்டம் பண்ணு, எல்லாரும் அந்த ஐயப்பனை கும்பிட்டு புண்ணியம் அடையட்டுமே. அதனால் எல்லார் உள்ளத்திலும் புனிதமாக நிறைந்திருப்போம், ஆனந்தமடைவோம். சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லி நம்முடைய மாசில்லாத மனதுக்குடி ஈசனை வரவைத்து அருள்வாக்கை தொடங்குவோம். அரோகரா.